நான்கு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், அவருடைய பரிபூர்ணத்தினால் நாம் எல்லாரும் கிருபை மேல் கிருபை பெற்றோம். For from his fullness we have all received grace upon grace. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருக்கிறதும் அவருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. முடிவில்லாத இரக்கத்தை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்து, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தீமைகள், பொல்லாப்புகள், அழிவுகள், ஆபத்துக்களுக்கெல்லாம் நம்மை நீங்களாக்கி விலக்கி மறைத்து பாதுகாத்துக் கொள்கிறார். சங்கீதம் முப்பத்தி ரெண்டு பத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த கிருபை யாரை சூழ்ந்து கொள்ளும்? கர்த்தரை நம்புகிறவனை கிருபை சூழ்ந்து கொள்ளும். The Lord's unfailing love surrounds a man who trusts in him. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த கிருபை ஒரு மனிதனை கர்த்தரை நம்பி இருக்கிறவனை சூழ்ந்து கொள்ளும். ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். Though the mountains be shaken and the hills be removed, yet my unfailing love for you will not be shaken, nor my covenant of peace be removed, says the Lord who has compassion on you. நம்மேல் மனதுருக்கமாய் கிருபை காண்பிக்கிறவரை யார் விலகினாலும், யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும், மனிதருடைய உறவு நம்மை கைவிட்டாலும், ஹல்லேலூயா, நேசித்த நேசம் நம்மை விட்டு மறந்தாலும், நம்மை விட்டு விலகாதவரும் தம்முடைய கிருபை நம்மை விட்டு தூரப்படுத்தாமலும் இருக்கிற தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரமும் கனமும் துதியும் உண்டாவதாக. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. தொடர்ந்து வேதத்தில் நாம் வாசிக்கும் பொழுது ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, என் கிருபை உனக்கு போதும், பலகீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று கர்த்தர் சொல்லி வைத்திருக்கிறார். My grace is sufficient for you, for my power is made perfect in weakness. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு அவனுடைய பலகீனத்திலே ஒரு புது பலனை கொடுத்ததும் தேவனுடைய கிருபையே. ஆகையினாலே சரணோரஜம் எழுதியிருக்கிறாங்க, இன்னும் தேவை கிருபை தாருமே. ஒவ்வொரு நாளும் அந்த கிருபையை எதிர்பார்ப்போம். பிதாவே, கிருபை தந்து வழி நடத்தி காத்துக்கொள்ளும். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, இதே யூடியூப் சேனலில் வீடியோ பகுதியில் இந்த நாளில் கொடுக்கப்பட்டிருக்கிற